கொடுங்கன்னு. காமதேனுடைய பால் என்ன, காமதேனுவே கொண்டாந்து கொடுக்குறேன்னு அவன் காமதேனுவே கொண்டாந்து கொடுக்குறேன்னு உடனே புறப்பட்டான். கூட துணைக்கு ஏழு பேரையும் கூப்பிட்டுக்கிட்டான். இந்த அஷ்டவர்க்கத்தை ஏழு பேரையும் கூடுது. கொள்ளைக்கு போனால் கூட்டாகாது, கூட்டு கூட்டாக தான் போகிறாங்க. எப்படிப்பட்ட வகையிலே பார்க்கின்ற போது தூணகை மொழிப்படி சோரராகியே வானவர் வணங்குதால் வசிஷ்டன் வாழ்வனை தேடுவ இரவின சென்று கை கொண்டா மீனதிகரம் தன மீள வேகினோ. மனைவி பேச்சை கேட்டு திருட போறான். எதைய? காமதேனுவே. சில பேர் கல்யாணத்துக்கு போனா மண்டபத்துல செருப்பு திருடுவாங்க. எங்க பக்கத்துல எது நல்ல ஜோடியா எது நல்ல காஸ்ட்லியா இருக்குதோ அந்த செருப்பை அடிச்சிட்டு போடுவாங்க. அதுக்குன்னே யாராவது ரெண்டு வர்க்கம் வரும், எல்லாரும் இல்லை. அதனால சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா பழைய செருப்பு அப்படியே போட்டுட்டு போவாங்க, போட போயிட்டு அப்படி இருக்கும். அப்படிப்பட்ட வகையில பார்க்கும்போது மனைவி பேச்சை எதுக்கு கேட்கணும்னு ஒன்று வரமுறை இருக்கு. ஆகினாலே ரெண்டு பெண்கள் பைப்பில் தண்ணி பிடிக்க வந்தாங்க. ஒருத்தி முதல்ல பிடிச்சா அடுத்தவன் நமக்கு இவ முன்னால் பிடிக்கிறாளே இவ அப்படின்னு அவளுடைய குடத்தை எடுத்து எடுத்துட்டான். இவ வச்சுட்டா அவ குடத்தை. என்னடி என் குடத்தை எடுத்து நீ உன் குடத்தை வச்சுட்ட அப்படின்னா. அப்புறம் இவன் அப்படிதாண்டி வைப்பான். இப்படியே ஏதோ பேச ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துருச்சு. ஏய் நீ ரொம்ப பேசுற காக்காளி, என் புருஷன் போலீஸ்காரன், கொஞ்சம் நாக்கு உள்ள வச்சு பேசுறீங்கன்னா அவ அவ அதிகாரத்தை காட்டுறான். கம்பி என்ன வச்சிருவேன் நான். ஓடி போடி எவ்வளோ உன் புருஷன் தான், உன் புருஷன் போலீஸ்காரனாக இருந்தால் எல்லாம் பயந்துக்குருவாங்க. ஆ ஊரை விட்டே ஓடியா போயிடுவாங்க. உடனே இவ ஆஹா அப்படியா சொல்கிறேன், இவ குடத்தை இவளே போட்டு உடச்சிவிட்டு புருஷன்கிட்ட போய் ஒன்றுக்கு ரெண்டா சொல்லிவிட்டான். அவன் போலீஸ் பவரை பயன்படுத்தி மேலே கேஸ் போட்டு பாதிங்க நாள் உள்ளது. அதாவது மனைவி பேச்சு எதுக்கு கேட்கணும் கேட்கக்கூடாதுங்கிறது ஒன்று இருக்குது. அதுக்காக சொல்கிறேன். நல்ல ஆலோசனை சொன்னால் கேட்கலாம், அது ஒன்றும் தப்பே இல்லை. அதனால தான் பிறர் மந்திரி மதியும், மனைவி ஒரு மந்திரி மாதிரி, கணவன் ஒரு ராஜானா மனைவி ஒரு மந்திரி. மந்திரி பே மந்திரி பேச்சு கேட்டு தான் ராஜா நடக்கிறான். மந்திரிக்கு தான் அவன் சம்பளம் கொடுத்தாலும் இவன் பேச்சு தான் கேட்பான். அப்படிப்பட்ட வகையில் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த மாதிரி இந்த மாதிரி அங்கே சில முனிவர்கள் காமதேனு களவு போனதை வசிஷ்டர் இடத்துல போய் சொன்னாங்க. அவர் உடனே ஞான சக்தியை பயன்படுத்தலை. உடனே போய் அந்த யோசனை பண்ணி காணாமனாங்க. அப்புறம் அப்போ அப்போ தான் ஞான சக்தியை பார்க்குறாரு தொலைக்காட்சியில். அப்படி பார்த்த உடனே தான் இவனுடைய வேலை பிரபாசனுடைய வேலைன்னு தெரிஞ்சது. ம் டேய் அந்த பிரபாசனை இங்கே அழைச்சிட்டு வா.
உடனே வசிஷ்டர் வந்து கேட்டார், டேய் காமதேனுவை யாரடா களவாடியது? அது களவாடலைங்க, என் மனைவி பார்க்கணும்னு சொன்னா அதனால அழைச்சிட்டு போனேன்னா. மறுபடியும் கொண்டாந்து விட்டியோ? இல்லைங்க. எங்கிட்டயே போய் சொல்றியா? வசிஷ்ட மாமுனிவர்னா உலகத்துக்கே தெரியும், என்ன போய் நீ ஏமாத்தலாம் நினைக்கிறியே? ஆ? உன் மனைவி சொன்னா அவ்வளவும் எல்லாத்தையும் திருட்டு விடுவியா? ஆமா. அவ்வளவோ பிரியமா உன் மனைவி மேல? ஆமா. ம், சரி சரி, நீ இந்த மாதிரியான ஆசை வச்சிருக்கக்கூடியவன் நீ உம்பதம் இழந்து நீர் உதறி மண்ணுலோ தம்பதம் பெருகன சாபம் கூறினார். இனிமே இந்த வசுங்கிற ப-, இந்த மாதிரி பிரபாசங்கிற அந்த பதவி விட்டுட்டு நீ பூலோகம் போ, பூலோகம் போடா இன்னும் சாபம் கொடுத்து. மனைவியினுடைய ஆசையினால இவ அங்கிருந்து புறப்பட்டு சாபம் பெற்றுட்டு கீழே வர்றான். அந்த மழை பெய்யும் மலர்வால அந்த தேனங்கை திருடினாயே, அந்த மாமுனிவர் பொருளினையே அந்த மனங்கெட்டு கவர்ந்தாயே, அந்த மாதரின் ஆசைகளை நீ மறந்திடும்படியாக அந்த மண்ணுலகம் சென்று நீரும் நீ மனிதனாய் பிறப்பெடுப்பாய். அதனாலே உன் மனைவி இது மாதிரி ஒரு பெண்ணாசையே இல்லாத ஒரு பிறவியாக பிரம்மச்சாரியாக நீ இருப்ப போ. சாபம் கொடுத்து. அப்பதான் வருஷம் கோபம் க குறைஞ்சிருச்சு. மற்ற ஏழு பேர் நீங்களும் கூட போனீங்கல்ல, நீங்களும் கூட போங்க, அவனோட போங்க. சாமி நாங்கள் ஒரு தப்பும் பண்ணல, சும்மா கூட துணைக்கு தான் போனோம். திருடனுக்கு கூட துணைக்கு போனாலும் அதுவும் தப்பு தான்டா. நீங்கள் போனோன்னா கொஞ்ச காலத்தில் வந்துடுவீங்க, அவன் தான் ரொம்ப காலம் பூலோகத்தில் இருப்பான், போங்கடா. சில பேர் குற்றத்தை ஒத்துக்கிறது இல்லை. ஆட தெரியாத கூட போகணும்னு சொல்லுவா, பாட தெரியாதான் அந்த இடத்துல மேளமே கட்டலைன்னு சொல்லுவான். வழி தவறி போனால் வழி தவறி போச்சும்பா, இவன் தவறி போயிட்டான், அதை ஒத்துக்கிறது இல்லை. வழி தெ-, அது தானாக தவறி போயிருமா? ஆ? நான் வரதுக்குள்ளே பஸ் போயிடுச்சு. ஏழு மணிக்கு பஸ்ஸுனா இவன் ஏழை காலுக்கு போனால் பஸ் நிற்குமா? அதை ஒத்துக்க மாட்டான். ஆ? நான் அவ-, அவன் சொன்னான், நான் திருட்டு ரயில் ஏறி இங்கே வந்தேன்னா ரயிலையே திருடு ஆக்கிட்டான். டிக்கெட் இல்லாமல் வந்தேன்னு சொன்னான், திருட்டு ரயில் ஏறி வந்தான். ம்? காலில் முள்ளு குத்திருச்சுன்னா ஒருத்தன், முள்ளு தேடி இவனை வந்து இவன் காலில் குத்தணும்னே குத்திச்சா, இவன் போய் முள்ளு மேலே காலை வச்சா குத்திருச்சு. அதை ஒத்துக்கிறது இல்லை.
அதுபோல ஒவ்வொருத்தரும் அந்த குற்றத்தை ஒத்துக்காம அது மேலே பழி போடுறது. இது உலகத்துல சகசம். ஒருத்தன் வேட்டி அவுந்து போச்சு, அதை கையில பிடிச்சிட்டு ஓடுறாங்க தெருவில் எல்லாரும் பார்க்குற மாதிரியே. ஒருத்தன் அவனை தெரிஞ்சு ஏன்டா ஏன் ஓடுறேன்னா, வேட்டி அவுந்து போச்சு கட்டுறதுக்கு இடம் தேடுறேன்னு. ஆயா அந்த இடத்துலயே கட்டினா யாரும் வேணான்னு சொல்லுவாங்களா? அது போல அப்படி சில பேர் சமாதானம் சொல்றது. எந்த வகையிலே பார்க்கின்ற போது எந்த மாதிரி அஷ்டவசுகளாகப்பட்டவர்கள் தங்களுடைய சாபத்தை எல்லாம் கங்காதேவி இடத்துல போற, அதுக்கு கங்காதேவி பயப்படாதீங்க, வர்ணனுடைய குலத்திலே பிரம்மனுடைய சாபத்திலே உதிப்பான் அவனும் நானும் அவனுடைய மனைவியாக சேருகிற போது நீங்க எட்டு பேரும் என் வயிற்றுல பெரம் பிறம்பீங்க, நீ பூமியில எப்படி வசிப்பதுன்னு நீங்களாம் ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பூமி படுவதற்கு முன்னே உங்கள் உயிரை நான் ஒடிக்கும் முடியும் செய்து விடுவேன், இறக்க செய்வேன். பிரபாசனாகிய இவனையும் தந்தையிடம் இறக்க செய்து தீமையால் விளைந்த மானிட பிறப்பை போக்குவேன் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் அழைச்சிட்டு போனான். இதெல்லாம் கேட்ட அஷ்டவசுகளும் மகிழ்ந்து சந்தோஷமா கங்காதேவி வணங்கி பாதத்தில் விழுந்து வர்றாங்க. பிறகு வர்ணனும் சந்திர குலத்திலே பிறந்தான், கங்காதேவி மானிட பெண்ணா வந்தா கங்காதேவி மனைவியாகி முறையே இப்ப அஷ்டவசுகள்லாம் எட்டு குழந்தையா பிறந்துட்டாங்க. இதுதான் அஷ்டவசுகள் பிறந்த கதை. எட்டு குழந்தையா பிறந்தது சாபத்தில். அதனால நடந்தது எதுதானே, அங்கு கடந்தது சாபமிதானே, உடன்பட்ட திருமணமே எங்க உம்மால முடிந்த பின்ப அதில் இருப்பவன் அந்த எம்மால சாபமிதே, அந்த வசுகளும் நீங்கினரே, ஆமா இருப்பவன் இவன் மட்டுமே, இவனையே நான் வளர்ப்பேன். இதுதான் என்னுடைய வரலாறு சந்திரமன் என்று அப்பதான் கங்காதேவி சொல்றார். அதனால எப்படிப்பட்டவர்களே சந்திரமன்னன் சொன்னா, தேவி எனக்கு புத்திர பாக்கியம் தந்து என்னுடைய பிறப்பினுடைய ரகசியத்தையும் உன்னுடைய ரகசியத்தையும் உணர்த்தி விட்டாய், ரொம்ப சந்தோஷம். அந்த ஏழு பேருக்கும் சாபத்தை மாற்றி விட்டாயா, சரி, இந்த எட்டாவது குழந்தை என்ன பண்ண போற, இந்த எட்டாவது குழந்தை என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கிறாய்? இந்த புதல்வன் மூன்று குலத்து அரசர்கள் வந்து வணங்கும் பெருமை பெற்றவனாக விளங்குவான். ஆனால் பெண் இன்பம் இல்லாமல் பிரம்மச்சாரியாக எட்நூத்தி எண்பத்தி ஆறு வருஷம் இந்த பூமியிலே வாழ்வான். இவ்வளவு எட்நூத்தி எண்பத்தி ஆறு வருஷம் பிரம்மச்சாரியாக. அவர் தான் பீஷ்மரா வரப்போறது.
சரி, இவன் பிரம்மச்சாரி ஆகிவிட்டா குலம் விருத்தி அடைவது எப்படி? வாழையடி வாழையாக வம்சாவளி வளர ஏதாவது ஒரு குழந்தை வேணுமல்லவா? அதனால நான் மறுபடியும் உன்னை கூடி இன்னொரு புதல்வனை பெற்ற பிறகு நம்ம ரெண்டு பேருமே தேவலோகம் சேர்ந்து போயிடலாமேன்னு கேட்டான். அது கங்காதேவி சொன்னால், அரசரே, பெண்களுக்கு கணவனுடைய இன்பத்தை தவிர வேறு ஒன்றும் பிரியம் இருக்காது, எனக்கும் தெரியும். ஆனா எனக்கு விதிக்கப்பட்ட விதி அவ்வளவுதான். இந்த எட்டு குழந்தை பிறக்கிற வரைக்கும் தான் உன்னோடு இருக்க முடியும் என்று பிரம்மாவுடைய சாபம். அதனாலே நீ என்னை விட்டு பிரிய முடியாமல் சொல்லுகிறாய். உனக்கு தான் பல மனைவிகள் இருக்கிறார்கள், அவரோடு சந்தோஷமாக இரு. நான் உன்னோடு வாழ்வதற்கு முடியாது, காலம் முடிந்து போட்டது. அதனாலே இந்த குழந்தையை நானே வளர்த்து உரிய காலமாகி காலை பருவமான உடனே நானே கொண்டு வந்து ஒப்படைக்கிறேன். இந்த நாட்டுக்கு அவனுக்கே பட்டம் கட்டு என்று சொல்லிவிட்டு கங்காதேவி ஓரடிக்கு மேல் ஓரடி நடந்து பின்னால் நடந்து கங்கையில சென்று மறைந்து போய்விட்டார்.